மற்றவர் பேச்சுக்காக நம்மை மாற்றிக்கொள்ள முடியுமா? டிரான்சிஸ்டரில் நாதஸ்வரம் முடிந்து வேறு நிகழ்ச்சி ஆரம்பித்தது. சத்யா அதை நிறுத்திவிட்டு வந்தாள். கடிதங்களுக்கான சில குறிப்புகளை அவன் சொல்ல அவள் எழுதினாள். கதவு தட்டப்பட்டவுடன் சத்யா கதவை திறந்தாள். சப் இன்ஸ்பெக்டரும் ஒரு போலீஸ் சேவகனும் உள்ளே நுழைந்தனர். Good morning mister Sanjay, நீங்க வர சொன்னதாக போன் வந்தது என்ற போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர் அவன் கரம் பற்றி குலுக்கினார். குட் மார்னிங் சார், நான் தான் போன் செய்ய சொன்னேன். உட்காருங்கள். கேசவனை அரெஸ்ட் செய்து காவலில் வைத்திருக்கிறீர்களாமே? ஆமா சார், உங்கள் ஜெனரல் மேனேஜர் புகாரின் பேரில் உங்களை தாக்கின குற்றத்திற்காக அவன் மீது வழக்கு தொடர இருக்கிறோம். உங்களிடம் ஸ்டேட்மெண்ட் வாங்க நானே வரலாம் என்றுதான் இருந்தேன். அவன் விடுதலை செய்ய முடியுமா? அவன் உங்களை தாக்கினவனாயிற்றே. அவனை தண்டித்தால்தான் அடுத்தவர்கள் பயந்து ஒழுங்காக நடப்பார்கள். அது எனக்கு பிடிக்கவில்லை. அவனை விடுதலை செய்ய வேண்டும். சரி, செய்து விடுகிறேன். சோடா பாட்டிலை அவன் கொண்டு வந்து கொடுக்கும்போது தற்செயலாக வெடித்து விட்டதாக, அதில் அவன் தவறு ஒன்றுமில்லை எனவும் ஸ்டேட்மெண்ட் எழுதி கொடுங்கள். சத்யா, நான் சொல்வதை எழுது என்றான் சஞ்சய். அவனுடைய இரக்க சுபாவம் பிடிக்காமல் அவனை முறைத்து பார்த்தாள். அவன் அதை கவனிக்கவில்லை. அவள் சொல்ல சொல்ல அவள் எழுதினாள். அவன் அதில் கையெழுத்திட்டு சப் இன்ஸ்பெக்டரிடம் நீட்டினான். அவர் அதை படித்து சரிபார்த்துவிட்டு போலீசு கேசவன் தொடர அவனுக்கு சல்யூட் அடித்து விட்டு சென்றார். சத்யா கதவை தாளிட்டாள். பெரிய மகாத்மா, அந்த கயவனை தண்டிக்காமல் விடலாமா? இந்த தேவியை சந்திக்கும் வரை இந்த சஞ்சய் அப்படித்தான் இருந்தான். இப்பொழுது இவன் அந்த தேவியின் அருளுக்கு பாத்திரமானவன். பிறர் தண்டிக்கப்படுவதை அவனால் பொறுக்க முடியாது. சரிதான், கடிதங்களை படிக்கட்டுமா? வேண்டா சத்யா, தலையை வலிக்கிறது, நெற்றியை சுற்றி சரியான வலி. காலையில் உன் அப்பா இன்கம் டாக்ஸ் விவரங்களை படித்து காட்டினார். தொல்லை பிடித்த விவகாரம். அதிலிருந்து ஒவ்வொன்றும் தலைவலியையே கொடுக்கிறது. கொஞ்சம் பிடித்து விடேன். அவள் சலிப்பான வார்த்தைகளுக்கு மிகவும் மனம் இறங்கியவளாய் அவனுக்கு அருகாமையில் நின்று ஆறி வரும் காயங்களில் கரங்கள் பட்டு விடாவண்ணம் மெல்ல பிடித்து விடலானாள் சத்யா.
சஞ்சய் சற்றே நிமிர்ந்து உட்கார்ந்து தன் வலக்கரத்தால் அவள் வளவளப்பான இடையை மெல்ல அணைத்து கொண்டான். சிறிது நேரம் கழித்து அவன் தலை அவள் விகாசித்த மார்பில் சுகமாக சாய்ந்து கொண்டிருந்தது. அவள் விரல்களை தன் விரல்களால் பின்னிக்கொள்ளவும் செய்தான். நின்றிருந்த சத்யா அவன் உடலில் பாரம் தாங்காமல் கட்டிலில் பிடிகளை கெட்டியாக பிடித்து கொண்டாள். சத்யாவுக்கு அவன் செய்கைகளை ஏற்கவோ புறக்கணிக்கவோ முடியவில்லை. அவள் உணர்வுகளை சற்றும் அறிந்து கொள்ளாமல் அவன் சிறு குழந்தை போல் அவள் இளநெஞ்சில் முகம் பதித்து தூங்க முயன்றான். அவன் மூடிய விழிகளுக்குள் சொர்க்கம் தெரிந்தது. சத்யாவால் அவனை தாங்கிக் கொண்டு நிற்க முடியவில்லை. கட்டிலின் மீது அமர்ந்தாள். சஞ்சயோ கண்களை திறக்காமலேயே அவளை அணைத்து கொண்டான். சத்யா அவள் செய்கைகளை மறுக்கும் சக்தியற்றவளாய் அன்னையைப் போல் அவனை பாசத்துடன் அணைத்து மலிகாத ரோமம் அடர்ந்த அவன் முகத்தில் தன் மென்மையான கன்னத்தை பதித்த இமைகளை ஆழ்ந்து மூடிக்கொண்டாள். அவள் மூடிய விழிகளுக்குள் சொர்க்கம் தெரிந்தது. சிறு குழந்தைகள் போல் எந்த அசைவும் இன்றி ஒருவர் அணைப்பில் மற்றவர் தம்மை மறந்தனர். சஞ்சய்க்கு இது காரும் பட்டு வந்த மன உளைச்சல் போன இடம் தெரியவில்லை. தலை காயத்தின் வலி மாயமாக மறைந்திருந்தது. சத்யாவோ அவன் அமைதியாக எந்த விஷயங்களும் செய்யாமல் தன்னை மறந்திருந்தது மனதுக்கு பிடித்து இருந்தது. இந்த நேரத்தில் தன் அன்பிற்கு உரிய அவன் எதை கேட்டாலும் அவள் கொடுத்துவிட தயாராக இருந்தாள். இந்த சமூக கட்டுப்பாடுகள் நாலு பேர் அறிய அவள் கழுத்தில் மூன்று முடிச்சிட்டு அவள் வாழ்வையும் முடிச்சாகிச் சென்ற அவள் கணவன் எல்லாம் அவளுக்கு துச்சமாக தெரிந்தனர். எல்லா கட்டுப்பாடுகளையும் உடைத்தெறிந்துவிட்டு அவன் காலடியில் தன் பெண்மையை சமர்ப்பிக்க அவள் சித்தமாயிருந்தாள். தான் செய்ய நினைப்பது சரியோ தவறோ எந்த நினைவும் அவளுக்கு இருக்கவில்லை. அவள் எண்ணமெல்லாம் தனக்காக, தன் கௌரவத்திற்காக அவன் உயிரையும் இழக்க இருந்தான் என்பது ஒன்றே. ஆனால் அவள் செய்கைகள் வேறாகவும் சொற்கள் வேறாகவும் எண்ணங்கள் வேறாகவும் இருந்து சஞ்சயை பிரிக்க வைத்துவிட்டன. அவள் பட்டு வயிற்றில் நேரம் காலம் மறந்து துவன்ற அவன் கரம் மேலே ஊர்ந்து ஊர்ந்து விஷமங்கள் செய்தபோது பெண்மை விழித்து கொள்ள சத்யாவால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. இவனை உதறிவிட்டு எழுந்து செல்ல அவளால் ஒரு கணத்தில் முடியும். ஆனால் அதை செய்ய விரும்பாமல் அவன் காதருகில் குனிந்து மென்மையும் கொஞ்சலுமாக, சஞ்சய் பிளீஸ் வேண்டாமே என கிசுகிசுத்தாள். மோகம் தந்த மயக்கத்தில் தன்னை மறந்து முன்னேற இருந்த சஞ்சய் திருப்பி திரும்பியவனாய் அவள் அணைப்பிலிருந்து விடுபட்டு கட்டிலில் சாய்ந்து அமர்ந்து சாரி சத்யா என்றான் வறண்ட குரலில். தன் உணர்வுகளை கட்டுப்பாட்டுக்குள் கொணர்ந்தவனாய். சத்யா தலைகுனிந்த வண்ணம் ஸ்டூலில் சென்று அமர்ந்தாள். அவள் முகத்தில் என்ன உணர்வுகள் தோன்றியுள்ளன என்பதை சஞ்சயால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அவனுக்கு அன்றைய பேப்பரை பிடித்து காட்ட முயன்றாள். ஆனால் குரல் வெளிவரவில்லை. சத்யா, இப்போதெல்லாம் நொடியில் என்னை தடுக்கும் நீ நான் அடிபட்டு கிடக்கும் போது ஏன் என் செய்கைகளுக்கு எந்த தடையும் விதிக்கவில்லை? நீங்கள் அப்பொழுது ஆபத்தான நிலையில் இருந்தீர்கள். இப்பொழுது உங்களை நெருங்காவிட்டால் என் நிலை ஆபத்தாகிவிடும். அவள் அதை உணர்ச்சியற்ற குரலில் சொன்னாள். ஆனால் அந்த வார்த்தைகள் அவன் இதயத்தை எந்த அளவு புண்படுத்திவிட்டன என்பதை போக போக ஒவ்வொரு செய்கையிலும் அவள் உணர்ந்தாள். அவன் முகம் சிவந்து கண்கள் கலங்கி விட்டான். எத்தனை கீழ்த்தரமாக இவள் தன்னை எடை போட்டு இருக்கிறாள். இது ஒன்றே அவன் இதயத்தை மீண்டும் மீண்டும் துளைத்தது. சத்யா, இத பார். என்னால் உனக்கு எந்த ஆபத்தும் எப்பொழுதும் வராது. உனக்கு வரும் எந்த ஆபத்தையும் என் உயிரை கொடுத்தாவது போக்குவேன். நான் தவறாக நடந்து கொள்ள இருந்ததாக நீ சந்தேகப்படுகிறாய். நிச்சயம் இல்ல. ஒரு நொடியில் என்னை மறந்தேன் என்னவோ உண்மைதான். இனி அப்படி தவறு செய்ய மாட்டேன். என்னை நம்பலாம். நான் ஏதோ சொல்ல போக நீங்கள் ஏதோ பதறி போனாள் சத்யா. அவன் இதயம் கீறப்பட்டு ரத்தம் கொட்டுவதை அவள் உணர்ந்து வருந்தினாள். That is all right. எனக்கு என்னையே சுட்டி காட்டியதற்கு மிக்க நன்றி. சஞ்சய் கண்களை மூடி துயில்வதாக பாவனை செய்தான். தலைக்காயங்கள் விண் விண் என தெறிக்க மெல்ல பிடித்து விட்டு கொண்டான். காயங்கள் அதிகம் வலித்தால் டாக்டர் தர சொன்ன மாத்திரையை எடுத்து அவன் வாயிலிட்டு நீர் பருகினான். சில வினாடிகளில் நன்கு தூங்கிவிட்டான். சத்யா ஜன்னலோரமிக்கும் வந்து புத்தகம் படிக்க ஆரம்பித்தாள். மனம் படிக்கும் நிலையிலா இருக்கிறது? கண்கள் நீரை கொட்டி கொண்டிருந்தன. அவனை எப்படி சமாதானம் செய்வது என்று அவளுக்கு புரியவில்லை. மணி ஒன்று. இன்னும் ஆள் தன் மோன நிலையில் இருந்து கலையவே இல்லை. சாமிநாதன் வந்து உணவு கேரியரை கொடுத்துவிட்டு போனான். அவன் பாட்டுக்கு வெளியே சென்று பீடி பிடிக்கலானான். உள்ளே புகைந்து கொண்டிருந்ததை அறியவில்லை. உணவு சூடு ஆறாமல் அப்படியே இருந்தது. அவன் சூடு ஆறிவிட்டால் சாப்பிட மாட்டான். மின்விசிறியை நிறுத்தினாள். நன்கு உறங்குபவனை எப்படி எழுப்புவது? கொஞ்சம் பொறுத்து பார்த்தாள். அவன் எழுந்திருப்பதாய் தெரியவில்லை. அவன் காதருகில் குனிந்து மெல்ல, சாப்பிடவில்லையா என்றாள். நல்ல தூக்கத்தில் இருந்து திடுக்கிட்டு விழித்து ம் என்றான் அவன். எழுந்து அமர்ந்த அவன் அவள் பரிமாற சாப்பிடலானான். அவன் சாப்பிட்டு முடித்தவுடன் அவனுக்கு கொடுக்க வேண்டிய மாத்திரைகளை கொடுத்தாள். அதற்குள் நர்ஸ் வந்து ஊசி போட்டு சென்றாள்.
சாப்பிடாமலேயே கேரியரை அடுக்கி கொடுக்க வேண்டிய கடிதங்களை எடுத்துக்கொண்டு கதவருகில் சென்றபோது, சத்யா இங்கே வா என்றான் அவன். அவள் அவன் அருகில் வந்தாள். நீ சாப்பிடவில்லையா? பசிக்கவில்லை. பட்னி கிடப்பதாய் உத்தேசமா? ம்ஹும், பசிக்கல. எல்லாம் பசிக்கும், போய் சாப்பிடு. அருகில் சென்று எல்லாவற்றையும் பிரித்தாள். அவன் வந்து அவள் பதில் ஏதும் சொல்லாமல் திரும்ப மேசையின் பார்த்து கொண்டிருந்தாள். அவள் உண்மையாகவே சாப்பிட வேண்டியதாயிற்று. அவள் கூடையை கொடுக்க கிளம்பின போது, ஈவினிங் பாஸ்கரையும் ஜெனரல் மேனேஜரையும் என்னை வந்து பார்க்க சொல் என்றான் அவன். ம். அவள் வெளியேறினாள். மறுபடியும் அவள் அவன் அருகில் அமர்ந்து அன்றைய இந்து படிக்க தொடங்கினாள். படிக்க இயலவில்லை. கண்ணீர் பீறிட்டு கொண்டு வந்தது. சஞ்சய் அவள் அழுகிறாள் என்று தெரிந்ததும் கண்களை மூடியபடி முழங்கால்களை கட்டிக்கொண்டு அமர்ந்திருந்தான். சத்யா அவன் வலக்கரத்தை எடுத்து தன் இதழ்களில் பதித்து முத்தமிட்டாள். அவன் விழிகளை திறந்து அதிசயமாக அவள்தானா அது என்பதை போல் பார்த்தான். அவனுக்கே உரித்தான சிரிப்பும் குறும்பும் திரும்ப வர பெற்றவனாய் ஒன்ஸ் மோர் ப்ளீஸ் என்றான். அவள் கன்னங்கள் சிவக்க அவன் புறங்கையில் மறுபடியும் குனிந்து முத்தமிட்டாள்.